இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆறுதல் வர காத்திருப்போம். லூக்கா 2ஆம் அதிகாரம் 25வது வசனம். அப்பொழுது சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். சிமியோன் கர்த்தருடைய கிறிஸ்துவை காணும் முன்பாக மரணம் அடைய மாட்டேன் என்று பரிசுத்த ஆவியினால் அவனுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. மேசியாவின் வருகைக்காக அவனும் காத்திருந்தான். இயேசு கிறிஸ்துவை அவருடைய பெற்றோர்கள் தேவாலயத்திற்கு கொண்டு வந்தபோது அவரை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவரை கைகளில் ஏந்தி தேவாதி தேவனை ஸ்தோத்தரித்து, இப்பொழுது உமது அடியானை சமாதானத்தோடு போக விடுகிறீர் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். இந்த சிமியோன் தேவ பக்தி உள்ளவனும் நீதி உள்ளவனுமாக இருக்கின்றார். இஸ்ரவேல் புத்திரருக்கு எப்பொழுது சமாதானம் ஆறுதல் கிடைக்கும் என்று ஏங்கி கொண்டிருந்தவன். இன்று நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய கண்களால் காணவும் நம்முடைய இருதயங்களில் அவரை சுமக்கவும் ஆயத்தமாக இருக்கின்றோமா? அவருடைய வார்த்தையை நாம் பெற்றுக்கொண்டு அவரை தரிசிப்போம். இந்த விசுவாசத்தோடு அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதையும் நம்புவோம். அவரே நம்முடைய நம்பிக்கை நாயகனாகவும் நமக்கு ஆறுதல் செய்கிறவராகவும் இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் இதே எதிர்பார்ப்போடு அவருடைய ஆறுதலுக்காகவும் காத்திருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய ஆறுதல் வருவதற்காக பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு கூட நாங்களும் காத்திருப்போம். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.